Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அது எதில் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா கருப்பு கவுனி அரிசியை வச்சு ரெடி பண்ண போகிறோம். ஒரு பொருளை சாப்பிட்றோம் அப்படின்னா அதை ஏன் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த கருப்பு கவுனி அரிசி பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் அரச குடும்பத்தினர் மட்டுமே சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப மதிப்பு மிக்க பொருளாக வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியை பற்றி நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஈஸியாகவும் நமக்கு கிடைக்கவும் செய்யுது. இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட் அப்படிங்கிறத வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கிறோம். நேரம் இருந்தால் கண்டிப்பாக அதையும் பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். சூப்பராகவும் இந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சு எப்படியெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அரிசி வந்து இன்றைக்கி நம்ம ஒரு 250 கிராம் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி இதான் இருக்கும் கருப்பு கலரில். இது கருப்பு கவுனி அரிசி. இது வந்து அரை கிலோ பாக்கெட்டு. நான் இதில் பாதி தான் போட்டிருக்கேன். பாதி வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு, வெயிட்டில் வந்து 250 கிராம். இதை நான் வந்து 10 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நேற்றே ஊற வச்சுட்டேன். 10 மணி நேரம் குறையாமல் ஊறணும். அப்படின்னா தான் நமக்கு இந்த அரிசியை வந்து நம்ம வந்து எது வேணாலும் பண்ண முடியும். ஊறாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம கண்டிப்பாக ஒரு 10 மணி நேரம் ஊற வச்சே ஆகணும். இப்போ நான் வந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியேவும் போட்டு ஒரு தடவை நல்லா அலசிட்டேன். அலசிட்டு தான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா திருப்பி இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுனால நம்ம முதைய அலசிட்டு 10 மணி நேரம் ஊறி வச்சு, இப்போ ஊறி வந்த தண்ணியோட இப்போ நம்ம அந்த தண்ணியும் யூஸ் பண்ணணும். ஆனால் இப்போ வந்து நம்ம இதை வடிகட்டிக்கலாம் தண்ணியை. இப்போ நம்ம வடிச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். தனியாக நல்ல ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுருங்க. அதுபோக நம்ம இந்த அரிசியை மட்டும்தான் இப்போ என்ன பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். இப்போ நல்லா அந்த ஜல்லடையில் போட்டு தண்ணியை பூரா வடிச்சிருங்க. அரிசியில் இருக்க தண்ணியை நல்லா வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு இப்போ நம்ம இதில் பாதி அரிசியை வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். முழுசாக அடிக்காத, அதனால் நம்ம எத்தனை ரவுண்டு அடிக்குமோ அத்தனை ரவுண்டுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம சொன்ன மெத்தடில் நீங்கள் அரைச்சிக்கிறணும். இப்போ நான் கொஞ்சம் பாதி தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அப்படியே புட்டு மாதிரி நொறுக்கி எடுத்துடணும். இப்போ நான் நொறுக்கி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு இருந்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த அரிசி பார்த்திங்கன்னா ரவா பதத்துக்கு இருக்கும். அதாவது நெரு நெருன்னு இருக்கும். அந்த மாதிரி சொர சொரப்பாக இருக்கும். இந்த மாதிரி தான் அரைக்கணும். அரைச்சிட்டு இந்த பவுலில் நம்ம தட்டிடலாம். நல்லதுவாக நல்லா பொழு பொழுன்னு இருக்கணும். இப்போ மீதம் இருக்கிறதையும் நம்ம சொன்ன மெத்தடில் இதே போல் நம்ம அரைச்சி அந்த பவுலில் தட்டி எடுத்து வச்சிடலாம். புட்டு மாதிரி நம்ம அரைச்சாச்சு. இப்போ அரைச்சி வந்ததை இப்போ அடுப்பில் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய குக்கராக வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த கருப்பு கவுனி அரிசி அந்த மாவை வந்து இந்த குக்கரில் நம்ம சேர்த்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய குக்கரில் சேர்த்துருங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசி எடுத்து மாவாக்கி வச்சுருக்கோம்ல, இதுக்கு நம்ம 5 கப்பு தண்ணி சேர்க்கணும். அப்போ நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணியை நமக்கு ஒரு 3 கப்பு இருக்குது மெஷர்மெண்ட்டில், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
கண்டிப்பாக நீங்கள் அந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை இந்த இடத்துல சேர்த்துருங்க. ஏன்னா அதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம 3 கப்பு உள்ளே சேர்த்துட்டோம். அதுக்கடுத்து 2 கப்பு நம்ம சாதாரண தண்ணி, மொத்தம் 5 கப்பு. 1 கப்பு அரிசிக்கு 5 கப்பு தண்ணி. ஏன்னா நமக்கு நல்லா வெந்து வரணும். அதுக்காக கண்டிப்பாக இந்த அளவில் நம்ம சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். இது இப்போ இதோட சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் தூள் உப்பு சேர்க்குறேன். ரொம்ப வேண்டாம், ஏன்னா நம்ம இதை வந்து டைப் டைப்பாக சாப்பிட்ணும். அதுக்காக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் சாப்பிட்ணும். அதுக்காக இப்போவுமே நம்ம உப்பு நிறைய சேர்த்துற வேண்டாம். இப்போ நம்ம அந்த 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடணும். கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம ஒரு குக்கர் மூடி போட்டு இப்போ ஒரு 4 விசில் குறையாமல் இருக்கணும். 4 விசில் குறையாமல் நமக்கு அது அடித்து வரணும். அப்படின்னா தான் நமக்கு நல்லா வெந்து வரும். 4 விசில் அடிக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ 4 விசில் விட்டு நல்லா கேஸ் எல்லாம் தானாக ரிலீஸ் ஆயிடணும். ரிலீஸ் ஆன பிறகு நம்ம இதை திறந்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வாசமே நமக்கு அருமையாக வரும். நல்லா இது போல் நல்லா கெட்டியாக இருக்கும் அடியில். இப்போ நம்ம இதை அப்படியே கலந்துக்கலாம். அது நல்லா கெட்டியாக இருக்கும் அடியில். நம்ம அதை வந்து நல்லா அந்த இருக்கிற தண்ணியிலே கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம இருக்கிற அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம கிண்டுனோம்னா இந்த மாதிரி நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். நல்லா அது வந்து கீழே நல்லா உறைஞ்சிருக்கும். நம்ம தான் நல்லா அதை உடச்சி விட்டு இது மாதிரி நல்லா கலந்து விடணும். அப்படின்னா தான் நமக்கு நைஸாக ஒன்று போல் கலந்து வரும். இப்போ நமக்கு நல்லா கஞ்சி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எந்தெந்த முறைகள் எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த கருப்பு கவுனி கஞ்சியில் ஒரு 2 இந்த மாதிரி 2 கரண்டி எடுத்து இந்த பவுலில் சேர்த்துக்கிறோம். நிறைய மெத்தடில் சாப்பிட்லாம், நமக்கு பிடித்த மாதிரி. அதனால ஒவ்வொன்றும் சொல்கிறேன், நீங்கள் வந்து எதில் பிடிக்குமோ அந்த மாதிரி மெத்தடில் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து முதல் மெத்தடு. நல்லா 2 கரண்டி எடுத்திருக்கேன் இந்த பவுலில். இப்போ நம்ம முதல் மெத்தடில் வந்து இங்கே தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், ஒரு அரை கப்பு. அது நம்ம தேவையான அளவு உள்ளே ஊற்றிக்கலாம். நான் இப்போ வந்து இதில் பாதி தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கருப்பு கவுனி அரிசியும் நமக்கு எல்லாத்துக்கும் எல்லா வகையிலையும் நம்ம உடம்புக்கு சத்தான பொருள். அதோடு சேர்த்து தேங்காய் பாலும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கப்பு சாப்பிட்டாலே போதும் நமக்கு. அந்த அளவுக்கு வயிறுக்கும் உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இந்த கஞ்சி. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றி நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம இது ஒரு மெத்தடு. இது வந்து தேங்காய் பால் மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். அடுத்த மெத்தடு, இப்போ நம்ம ஒரு மெத்தடு பார்த்துட்டோம்ல, இதை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இப்போ அதில் இனிப்பு வேணும்னா நம்ம நாட்டு சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூனு இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா சின்ன குழந்தைகள் வந்து கொஞ்சம் இனிப்பாக கேட்டாங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் துருவல் அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நாட்டு சர்க்கரை தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இது ரெண்டாவது டைப்பு. இந்த ரெண்டாவது டைப்லேயும் நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்துக்கலாம். எல்லாருமே சாப்பிட்லாம், சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம். இதை வந்து கழிக்காமல் சாப்பிட்லாம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இப்போ நம்ம மூணாவது மெத்தட் எப்படி சாப்பிட்லாம்னா, இந்த குக்கரில் வந்து நமக்கு இன்னும் சூடாக இருக்குது. இதில் வந்து மறுபடியும் கொஞ்சமாக 2 கரண்டி எடுத்து போட்டு நல்லா தயிர் இல்லைன்னா மோர் அதை அதிலே கரைச்சி நல்லா கூழு மாதிரி குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து இது கொஞ்சம் நல்லா ஆற விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். திக்கானிங்கன்னா நல்லா களி மாதிரி கட்டி ஆயிரும். அந்த மாதிரி களி மாதிரி கட்டி ஆயிடுச்சுன்னா அந்த கட்டியாக உருண்டைகளாக எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம அதுக்கு குழம்பு எதனாலும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம 4 டைப்பில் இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியை வச்சு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணி பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து கருப்பு கவுனி அரிசியை வச்சு எப்படியெல்லாம் நம்ம வந்து பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கும், தேவையில்லாத கழிவுகளும் நம்ம உடம்புலேருந்து வெளியேறிடும். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்த இந்த கருப்பு கவுனி அரிசியை இன்றைக்கி நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்கு. அந்த கருப்பு கவுனி அரிசி மணம் வந்து ரொம்ப செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. மிஸ் பண்ணிடவே கூடாது. அதில் தேங்காய் பால், தேங்காய் துருவல் அருமையாக இருக்குது. இனிப்பு வேணுங்கிறவங்க வெல்லம், நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் எதுனாலும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். என்னென்ன டைப்பில் வேணுமோ அந்தந்த டைப்பில் நம்ம சாப்பிட்டுக்கலாம் நம்ம சொன்ன மெத்தடில். இதே போல் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி செய்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி செஞ்சீங்க அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளட்டில் இருக்கிற சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். அதோட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை எல்லாம் கரைச்சி உடம்பை நல்லா ஃபிட்டாக வச்சுக்கும். அதோட சேர்த்து செரிமான பிரச்சனைகளையும் சரி பண்ணும். நீங்கள் உங்கள் உடம்பை கரெக்டாக அழகாக அதே நேரத்தில் ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சியை வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க.